Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 83 B 5523 Tata Ace HT வண்டி வந்து 2018 மாடல், 2 ஓனரு. வண்டியில் வந்து ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC 24 மாதமும் இன்சூரன்ஸ் 12 மாதமும் ஃப்ரெஷ்ஷாக உங்கள் பேர்லேயே எடுத்து கொடுத்துருவாங்க. NOC surrender பண்ணி ரெக்கார்டு கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் ஹவுசிங் போர்டு ஸ்ரீ அழகு ஆட்டோ கன்சல்டிங்கில் இருக்குது. டிஸ்பிளேல நம்பர் இருக்குது. நீங்கள் இந்த வண்டி இல்லைனாலும் எந்த வண்டிக்கு வேணாலும் அவங்கள கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். டயர் கண்டிஷன் எல்லாம் பாருங்கள், ஒரு 80% இது புது டயர் போட்டிருக்கிறாங்க. வண்டி எல்லாமே நல்லா தெளிவாக தான் இருக்கும். நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் எடுத்துக்கலாம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும், ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னா சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி கொடுக்குறோம். தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பண்ணி கொடுக்குறோம். வண்டி நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கால் பண்ணலாம். இந்த வண்டியோட டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கும் நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். தொட்டி கண்டிஷன் பாருங்கள். தொட்டியில் எந்த வித டேமேஜும் இல்லை, குறையும் இல்லை, ஓட்டை இல்லை, அரிப்பு இல்லை. தொட்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. ஸ்டெப்னி வீல் ஸ்பேனரும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த டாடா ஏசியோட ரேட்டு வந்து 4,10,000 ரூபாய் தான் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது, ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாமே கிளியராக இருந்தால் ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. லிமிடெட் ஃபைனான்ஸில் லோக்கல் ஏரியாவில் வேணும் அப்படின்னாலும் லோக்கல் ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் ஹவுசிங் போர்டு ஸ்ரீ அழகு ஆட்டோ கன்சல்டிங்கில் இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி திருப்பத்தூர் மாவட்ட ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. இன்சைடு பாருங்கள். டாடா ஏசி HTலேயே ஹைட் ஸ்டேரிங் இது. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து 1,04,300 கிலோமீட்டர் தான் ஒரிஜினல் ஓட்டம் ஓடி இருக்குது. நீங்கள் இதை கம்பெனியில் கொடுத்து கூட செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி வந்து 2018 மாடல் Tata Ace HT, 2 owner, Tirupattur number. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து 24 மாதம் எஃப்சியும் 12 மாதம் இன்சூரன்ஸும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துருவாங்க. வண்டி எடுத்துகிட்டு போனால் எந்த வித செலவும் இருக்காது. நீங்கள் திருப்திக்கு ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணிக்கலாம். வண்டியோட ரேட்டு வந்து 4,10,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் ஹவுசிங் போர்டு ஸ்ரீ அழகு ஆட்டோ கன்சல்டிங்கில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வேறு ஏதாவது வண்டி வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.